ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ மழைக்காலம் முடிஞ்சு வசந்த காலம் தொடங்கிடுச்சு. தக்காளி, கத்திரி, மிளகாயின்னு நம்ம மாடி தோட்டத்தில் விளைய வைக்கலாமே. இந்த தக்காளி விதைப்புலேருந்து காய்ப்பு வரைக்கும் எப்படி பண்ணலாம்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். பொதுவாக நாம் தக்காளி விதையை வாங்காமல் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுவோம் பாருங்கள். அந்த தக்காளியிலேயே நல்ல ஒரு பழுத்த தக்காளியை எடுத்துக்கலாம். ஒரு சத்தான மண்கலவை உள்ள க்ரோ பேக்கு எடுத்துக்குங்க. இப்போ இந்த வீடியோவில் காமிச்ச மாதிரி தக்காளியை ஸ்லைஸ் ஸ்லைஸாக கட் பண்ணிக்குங்க. இப்போ அதை மண்ணில் போட்டு புதைச்சி மண்ணை போட்டு மூடிடுங்க. இப்போ கொஞ்சம் தண்ணியை தெளித்து விடுங்க. தண்ணியை அப்படியே ஊற்றி விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ், தெளித்து தான் விடணும். இதை டெய்லி ஒரு தடவை தண்ணியை தெளித்து விடலாம். இந்த க்ரோ பேக்கை நிழலான இடத்துல வச்சு விடலாமே. ஒரு 10லேருந்து 15 நாளில் விதையிலேருந்து கன்றுகள்லாம் வர ஆரம்பிச்சிருக்கும். இப்போ பார்த்தீங்களா வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ இதை இப்படியே விடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு நல்ல சத்தான க்ரோ பேக்கில் இதை நட்டு வைக்கணுமே. இது மாதிரி நிறைய க்ரோ பேக்லாம் ரெடி பண்ணி இந்த கன்றுகளை நட்டு வச்சிடலாம். இப்போ நல்லா செடியெல்லாம் செழிப்பாக வளர ஆரம்பிச்சிடும். இந்த செடியெல்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் சப்போர்ட்டுக்கு ஒரு குச்சியை வச்சு கட்டி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா காயோட வெயிட்டில் செடியெல்லாம் சாய ஆரம்பிச்சிடுமே. அதுக்கு தான் இப்படி குச்சியோட கட்டி வைக்கிறது.
இப்போ இதுக்கு உரம் போடணும்ல, கொஞ்சம் கிச்சன் வேஸ்ட் உரம், மக்கின மாட்டு சாணம் இதெல்லாம் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த பூ வந்து பாருங்க, இந்த காயெல்லாம் காய்க்கணும்னா இந்த பூவை வந்து நாம் விரலால் சுண்டி விடலாம். மகரந்த சேர்க்கை ஏற்பட்டு நல்லா குண்டு குண்டாக காயெல்லாம் காய்க்க ஆரம்பிச்சிடும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த கிச்சன் வேஸ்ட்டும் மக்கின மாட்டு சாணத்தையும் போட்டதுக்கப்புறம் நல்லா கொத்தி விடுங்க. இன்னொரு முக்கியமான டிப்ஸ் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னா, நாம் வெத்தலை போடுறதுக்கு சுண்ணாம்பு வச்சுருப்போம்ல, அதிலிருந்து ஒரு சிட்டிகை எடுத்து தண்ணியில் கரைச்சி ஒரு ஸ்பூன் தான் விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இந்த சுண்ணாம்பில் வந்து கால்சியம் சத்து இருக்குது. அதனால் காய்கள்லாம் நல்லா வளர ஆரம்பிச்சிருமே. அப்பப்போ அடியில் உள்ள காய்ஞ்ச கிளைகளை கட் பண்ணிக்கிட்டே வரணும் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா செடிக்கு வந்து ரொம்ப வெயிட் இருக்கக்கூடாது. ஒரு 10லேருந்து 15 செடி இருந்தால் போதும் ஃப்ரெண்ட்ஸ். நம்ம வீட்டுக்கு தேவையான தக்காளியை நாம் எடுத்துடலாமே. அது இல்லாமல் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் தக்காளியை, அதுவும் நம்ம வீட்டில் காய்ச்ச தக்காளியை நாம் யூஸ் பண்ணும்போது ஏற்படுற மனநிறைவும் சந்தோஷத்துக்கும் ஈடு இணையே கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இந்த முறையை ஃபாலோ பண்ணி பயிர் செஞ்சு குண்டு குண்டான தக்காளியை விளைச்சல் எடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.